ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? டுடே வீடியோ என்னென்னு பார்க்கலாமா? India to Dubai unboxing video தான் பார்க்க போகிறோம். ஃபாரினில் இருக்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், ஊர்லேருந்து திங்ஸ் வந்தால் எவ்வளோ எக்ஸைட்டிங்காக இருப்போம், எவ்வளோ அதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருப்போம்னு ஃபாரின் லைஃப் பிள்ளைங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அந்த மாதிரி தான் நம்ம சின்ன வயசில் நம்ம அப்பா அவங்க ஃபாரின் போயிட்டு வராங்க, அண்ணன் அவங்க ஃபாரின் போயிட்டு வராங்கன்னா அந்த கொண்டு வர திங்ஸை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்குறதுக்கு நம்ம அவ்வளோ ஆர்வமாக இருப்போம். இப்போ அந்த இது எல்லாமே மாறி நம்ம ஃபாரினில் இருக்கோம். நம்மளுக்கு ஊர்லேருந்து என்ன திங்ஸ் வரும், என்னென்ன கொடுத்துட்றாங்க, நம்ம எதெல்லாம் மிஸ் பண்ணுறோமோ அதெல்லாம் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி நம்ம ரொம்ப வெயிட் பண்ணிகிட்ருப்போம், சொல்லுவோம். ஒவ்வொரு தடவையும் யாராச்சும் ஊருக்கு போனாங்கன்னா நம்ம வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே நம்மளுக்கு ஏதாவது திங்ஸ் கொடுத்துடுவாங்க. அந்த மாதிரி தான் இந்த வாட்டி என் ஹஸ்பண்ட் ஊருக்கு போயிருந்தாங்க. ஒரு சில சுச்சுவேஷனால் என்னால் ஊருக்கு போக முடியல. ஸோ அவங்க எனக்காக அங்கேருந்து அவ்வளோ திங்ஸு கொடுத்து விட்ருந்தாங்க. கொய்யாப்பழம்லாம் இங்கே வந்து நம்ம ஊர் கோவா கிடைக்காது. ஸோ அதனால கோவா வாங்கிட்டு வந்தாங்க. பனங்கிழங்குங்க இப்போ வந்து நல்ல சீசன் போல், இங்கே வந்து ரேராக தான் இருக்கும். ஸோ பனங்கிழங்கு நல்லா 2 கட்டு வாங்கிட்டு வந்தாங்க. இதுதாங்க என்னுடைய மோஸ்ட் ஃபேவரட்டான பச்சை மொச்சைங்க. இது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு 2 இயர்ஸாக வந்து இது பொங்கல் சீசனில் தான் இந்த பச்சை மொச்சை கிடைக்கும். ஆனால் நம்ம வந்து அந்த டைம் வந்து இங்கே இருக்கனால இதை நான் ரொம்ப மிஸ் பண்ணிகிட்டே இருந்தேன். ஸோ அதனால் இந்த வாட்டை என் ஹஸ்பண்ட் ஊருக்கு போகவும் இதெல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. அப்புறம் நம்ம ஊரில் விளைஞ்ச நார்த்தம்பழம், இந்த சாத்துக்குடி இது எல்லாமே கொண்டு வந்திருந்தாங்க. நெக்ஸ்ட்டு வந்து இன்னொரு பெட்டி இருந்துச்சு. நம்ம எவ்வளோ ஈகராக வெயிட் பண்ணிகிட்ருக்கோமோ அது மாதிரி நம்ம குட்டீஸும் ரொம்ப வெயிட் பண்ணுறாங்க. ஏன்னா அந்த ஸ்டேஜ் அவங்க வந்துட்டாங்க. இந்த பாக்ஸில் என்ன இருக்கும், அப்பா என்ன வாங்கிட்டு வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா ஒரு பாக்ஸு ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரே snacks மட்டுங்க. அவ்வளோ snacks வாங்கி கொடுத்துட்ருந்தாங்க, சொல்கிறதுக்கு அளவே இல்லை. இது ஆல்மண்ட் குக்கீஸு, நெய் பிஸ்கட்டு, அது இதுன்னு. இது செம்பருத்தி பூங்க, ஹேர் ஆயிலுக்கு வந்து போடுறதுக்காக கொடுத்துட சொல்லியிருந்தேன், ஹேர் பேக் ரெடி பண்ணுறதுக்காக. அது ஆனால் அழுகி போச்சு, வேஸ்ட்டாக தான் போனது. மித்தபடி குக்கீஸு இது எல்லாமே வாங்கியிருந்தாங்க. கடலை மிட்டாய் நல்லா ஹெல்த்தியான ஒரு snacks. கடலை மிட்டாய் என் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பொட்டேட்டோ சிப்ஸு எல்லாமே, முறுக்கு வந்து என் பையனுக்கு வந்து இந்த கருக்கு முறுக்குன்னு வந்து சாப்பிட்ற snacks எல்லாமே ரொம்ப பிடிக்கும். முறுக்கு வந்து அவனுடைய ரொம்ப ஃபேவரேட்டு. அதனால் மோஸ்ட்லி முறுக்கு தாங்க, விதவிதமாக ரகரகமாக அவ்வளோ முறுக்கு வாங்கி கொடுத்துட்ருந்தாங்க. கடலை மிட்டாயும் நல்லா 2-3 பாக்கெட் வாங்கி கொடுத்துட்ருந்தாங்க. குட்டீஸ் வந்து ஒரு 4 months 5 monthsக்கு வந்து snacks தேவையே இல்லை போல், அந்தளவுக்கு ஒரு பெட்டி மகுர snacks தான் வந்துருந்துச்சு. இது வந்து உப்பு சீடை இதெல்லாம் தான். இது எங்கள் அம்மாவுடைய ப்ரிப்பரேஷன். உளுந்து மாவு, முறுக்கு மாவு கொடுத்து விட்டுருந்தாங்க. அதிரச மாவு கொடுத்து விட்டுருந்தாங்க. அதிரச மாவுலாம் செம்ம வெயிட்டு. அது எல்லாமே மிக்ஸ் பண்ணி நம்ம அப்பப்போ வேணுங்கிறப்ப சுட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் மாவாகவே கொடுத்துட சொல்லிட்டு ஸோ இது எல்லாமே வந்து சேர்ந்துருச்சு. snacks தாங்க ஓவர், அளவே இல்லாத அளவுக்கு snacks வந்துச்சு. சரி, இந்த ஒரு பாக்ஸ் முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட்டு இன்னொரு பேக் இருந்துச்சு. அதில் என்னென்னு பார்ப்போம்னா அதுலேயும் snacks தாங்க. ஒவ்வொரு முறுக்கு, தேங்காய் பால் முறுக்கு வந்து சூப்பராக இருக்கும். என்னுடைய மோஸ்ட்டு ஃபேவரேட்டான முறுக்கு. ஸோ அதெல்லாம் வாங்கினாங்க. என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து நான் அப்பளக்கட்டை கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு வாங்கிட்டு வர சொல்லியாச்சு.
இது வந்து காரா பூந்திங்க. இந்த அப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து இது வந்து ஒரு பாக்ஸ் வந்து மில்க் ஸ்வீட்டு, ஒரு பாக்ஸில் வந்து அல்வா இருந்துச்சு. அல்வா வந்து எனக்கு பிடிக்கும். இந்த மேலூர் மதுரை சைடு இருக்கவங்களுக்குலாம் தெரியும், மேலூர்லேருந்து வைரப்பிரகாஷ்ன்னு சொல்லி ஒரு கடை இருக்கும். அந்த கடையில் வந்து அல்வா, snacks, ஸ்வீட்ஸு எல்லாமே சூப்பராக இருக்கும். ஸோ அங்கே தான் வாங்கியிருந்தாங்க. குட்டி பாப்பாவுக்கு வந்து செப்பல்ஸ்லாம் இல்லைன்னு சொல்லி செப்பலும் கொஞ்சம் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தோம். இங்கே வாங்குவோம், பட் அம்மா ஊரில் இருக்கிறது கொஞ்சம் நல்லா மாடலாக இருக்குன்னு சொல்லி அந்த மாதிரி வாங்கிட்டு வர சொல்லியிருந்தோம். ஏன் செப்பல்லாம் கிடைக்காதா, இதை போய் ஊர்லேருந்து வாங்கிட்டு வர சொல்லிக்கேன்னு நினைக்க வேணாம். சும்மா ஊருக்கு போயிட எதுக்கு சும்மா வரணும், ஏதாவது ஒன்று வாங்கிட்டு வர சொல்லுவோமே தான் இந்த மாதிரி வாங்கிட்டு வர சொல்லியிருந்தது. இதுதாங்க அந்த அல்வா, திருநெல்வேலி அல்வா மாதிரி சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இது என்னுடைய ரொம்ப ஃபேவரேட்டு. அதனால் 1க்கு 3 பாக்கெட் வாங்கிட்டு வந்தாங்க. வச்சு நல்லா சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி நல்லா சாப்பிட்டு நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன். இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ்லாம் யார் யார் இருக்கும், எவ்வளோ பேர் வந்து ஊர்லேருந்து திங்ஸ் வருதுன்னா ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருப்பேன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன். நான் மோஸ்ட்டாக ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருந்தேன். ஒவ்வொரு எப்போ வரும் எப்போ வரும் எப்போ வரும்னு அந்த மாதிரி எக்ஸைட்டிங்காக தான் இருந்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சி. இது வந்து மில்க் ஸ்வீட்டு, இது நல்லா சூப்பராக இருந்துச்சு. ஆனால் நான் மில்க் ஸ்வீட் அந்த அளவுக்கு சாப்பிட மாட்டேன். ஸோ அதனால் வச்சேன். சிக்கன் மசாலா, ஃபிஷ் மசாலா வந்து நம்ம ஊர் மசாலா தான் நான் யூஸ் பண்ணுவேன். அது வந்து கொஞ்சம் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்னு வர்றப்போ ஃபுல்லாக ஒரு 10 பாக்கெட் 15 பாக்கெட் வாங்கியாந்துருது. இப்போ எல்லா ஸ்நாக்ஸும் பேக் பண்ணியாச்சு. ஒரு பேக்கு ஃபுல்லாக பேக் பண்ணியாச்சு, திருப்பி பண்ணியாச்சு. அப்புறம் மோஸ்ட் ஃபேவரேட்டுங்க, எங்கள் அம்மா எனக்காக குக் பண்ணி கொடுத்துட்ருந்தாங்க மட்டன் சுக்கா. அதுக்கு தாங்க நான் ரொம்ப வெயிட் பண்ணேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு பார்க்கவே. காலையில் 3 மணிக்கு செஞ்சு கொடுத்துருந்தாங்க. துபாய் டைம் 10 மணிக்கு தான் அது வந்து ரீச் ஆச்சு. ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அப்படியே சூடு பண்ணி சுட சுட சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டு நான் என்ஜாய் பண்ணேன். இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ்லாம் யார் யாருக்கு இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.